சிறுவனை தூக்கிச் செல்ல முயன்ற ராட்சத பருந்து ஓடிச் சென்று இழுத்து பிடித்த தந்தை. இலங்கையில் நடந்த பரபரப்பு சம்பவம். பறந்து கொண்டிருந்த விமானத்தின் என்ஜினில் திடீரென்று வெளியேறிய புகை, நூற்றி நாற்பத்தெட்டு பயணிகளுக்கு ஏற்பட்ட நிலை. யாழில் வைத்தியசாலைக்குள் புகுந்த மோட்டார் வண்டியை அடுத்து வைத்தியசாலைக்குள் புகுந்த போலீசாரின் ஜீப் வண்டி விஜய் பட காட்சியினை ஓவர்டேக் செய்த தர அடுத்த வைரல் சம்பவம். டாக்டர் ஷாபிக்கு எதிராக நான் ஒருபோதும் குற்றச்சாட்டுக்களை எழுப்பவில்லை. தாய்மார்களே அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார்கள். பெல்டி அடிக்கும் அரசியல்வாதி. இலங்கையில் வங்கி ஒன்றுக்குள் நடந்த பயங்கரம். மூன்று நாட்களாக உள்ளே பதுங்கியிருந்த கும்பல். இரண்டு கிலோ தங்கம் மாயம். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான தகவல். பொறுப்பேற்றது மத்திய வங்கி. ஐ எஸ் ஐ எஸ் குற்றச்சாட்டில் இந்தியாவில் கைதான நான்கு இலங்கையர்கள் தொடர்பில் போலி அறிக்கை. பல்கலைக்கழக விரிவுரையாளர் கைது. இருபத்தி மூன்று கோடி ரூபாய் பெறுமதியுடைய அதிர்ஷ்டத்துடன் சிக்கிய கடற்றொழிலாளர்கள். கடலில் மிதந்து வந்த அதிர்ஷ்டம். நாட்டில் அதிகரித்துள்ள இறைச்சியின் விலை, மக்களுக்கு அடுத்த பேரிடி செய்தி. இலங்கையின் கையிருப்பு ஐந்து தசம் ஐந்து பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பு. நிமிர்ந்து வரும் நாட்டின் பொருளாதாரம். gaza வில் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி லண்டனில் ஆர்ப்பாட்டம். மூன்று போலீஸ் அதிகாரிகள் காயம், நாற்பது பேர் கைது. பொலனறுவை பிரதேசத்தில் ராட்சத பருந்து ஒன்று முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் ஒருவரை தூக்கிச் செல்ல முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் குறித்த ராட்சத பருந்தால் பிரதேச மக்கள் மிகவும் அச்சத்தில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனை திடீரென்று பருந்து வந்து தூக்கிச் செல்ல முயன்ற போது அதனை கண்ட தந்தை கூக்குரலிட்டதை தொடர்ந்து பருந்து சிறுவனை போட்டுவிட்டு சென்றுள்ளது. இந்நிலையில் பருந்து தூக்கியதால் காயமடைந்த சிறுவன் பொலனறுவை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். இருப்பினும் சிறுவன் இன்னும் அச்சத்தில் இருந்து மீளவில்லை என பெற்றோர் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த பருந்தை விரட்ட வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதேசவாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குருநாகல் வைத்தியசாலையின் வைத்தியர் ஷாபி ஷிகாப்தீன் பெண்களுக்கு கட்டாய கருத்தடை செய்தார் என்ற குற்றச்சாட்டை தான் முன்வைத்ததாக பரவும் தகவல்களை தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச மறுத்துள்ளார். ஒரு மக்கள் பிரதிநிதி என்ற ரீதியில் குறிப்பிட்ட இந்த விடயத்தை முன்வைத்து விசாரணை நடத்துமாறு மாத்திரமே தாம் அழைப்பு விடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் வீரவன்ச தெளிவுபடுத்தினார். டாக்டர் ஷாபிக்கு எதிராக நாங்கள் ஒருபோதும் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கவில்லை. அப்போதைய வைத்தியசாலை பணிப்பாளர் மற்றும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் சில தாய்மார்களை இவ்வாறு குற்றச்சாட்டை முன்வைத்தார்கள். தாய்மார்கள் மருத்துவமனை இயக்குநரிடம் புகார் அளித்தார்கள். அவர் அதிகாரப்பூர்வ புகாரை அளித்தார். மருத்துவமனை இயக்குநரின் புகாரின் அடிப்படையில் டாக்டர் ஷாபி கைது செய்யப்பட்டார் என விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
ஜாயல் பிரதேசத்தில் உள்ள கூட்டுறவு கிராமிய வங்கியொன்றை உடைத்து மூன்று நாட்கள் அங்கு ரகசியமாக தங்கியிருந்து பணம் மற்றும் தங்கத்தை திருடிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெசாக் பண்டிகை தினத்தை முன்னிட்டு வங்கி விடுமுறையின் போது சந்தேக நபர் சுவரை உடைத்து வங்கிக்குள் பிரவேசித்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அங்கு சுமார் நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள இரண்டு கிலோ தங்கம் மற்றும் பத்து லட்சம் ரூபாய்க்கு அதிகமான பணம் திருடப்பட்டுள்ளதோடு வங்கியின் சிசிடிவி கேமரா அமைப்பும் முற்றிலும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தங்கத்தை கொள்ளையடித்த பின்னர் கொள்ளுப்பட்டியில் உள்ள பிரபல இரவு நேர விடுதியொன்றுக்கு அருகில் பதினோராயிரத்து இருநூறு மில்லிகிராம் போதைப்பொருளுடன் சந்தேக நபர்களை நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் கைது செய்ய பேலியகொட குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தனர். வெண்ணப்பு பகுதியில் அமைந்துள்ள கிராமிய வங்கி ஒன்றுக்குள் புகுந்து ஆறு கோடி ரூபாய் பெறுமதியுடைய தங்கம் மற்றும் நாடு முழுவதும் உள்ள தபால் நிலையங்களின் பெட்டகங்களையும் இந்த நபர் திருடிச் சென்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடம் நடத்திய விசாரணையில் வங்கியில் திருடப்பட்ட சுமார் ஐநூறு வாடிக்கையாளர்களின் தங்க நகைகள், பெட்டகங்கள், சுற்றியல், அன்றைய தினம் அணிந்திருந்த ஆடைகள் உள்ளிட்ட பல பொருட்களை போலீசார் கண்டுபிடித்தனர். மேலும் சந்தேக நபர் திருட்டுக்கு பயன்படுத்திய சொகுசு காரும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை படிப்படியாக தளர்த்த அரசாங்கம் தீர்மானித்தால் வெளிநாட்டு கையிருப்பை நிர்வகிக்கும் திறன் மத்திய வங்கிக்கு உண்டு என மத்திய வங்கி அறிவித்துள்ளது. குறித்த தகவலை இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் மத்திய வங்கியின் ஆளுநர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மத்திய வங்கி தன்னுடைய கொள்கை வட்டி வீதத்தை மாற்றியமைக்கவில்லை. ஏற்கனவே சில வாகனங்களின் இறக்குமதிக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன. வாகனங்களின் இறக்குமதியை படிப்படியாக எளிதாக்குவது முக்கியமான முடிவாகும். இதனூடாக அந்நிய செலாவணியை எங்களால் நிர்வகிக்க முடியும் என நாங்கள் நம்புகிறோம். இதனை அவர் தெரிவித்துள்ளார். சந்தை வாடிக்கையாளர்களுக்கு நிதி நிறுவனங்கள் வெகு விரைவில் குறைப்பை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக இலங்கை மத்திய வங்கி அதிகாரிகள் தெரிவித்தனர். ஐஎஸ்ஐஎஸ் உடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுகின்ற இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நான்கு இளைஞர்கள் தொடர்பில் பொய்யான அறிவிப்பை வெளியிட்ட வழங்கிய குற்றச்சாட்டின் பேரில் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழக விரிவுரையாளர் கலாநிதி புன்சர் அமரசிங்க குற்றப்புலனாய்வு பிரிவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். புத்தளம் கற்பிட்டி கந்தக்குழிய பிரதேசத்தில் சுமார் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் பெறுமதி கொண்ட திமிங்கலத்தின் எச்சங்களுடன் இரண்டு கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடற்படை புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பிரகாரம் இன்று அதிகாலை இவர்கள் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்கள் கடலில் மிதந்த இருபத்தி மூன்று கிலோ நிறையுடைய திமிங்கல எச்சங்களை ரகசியமான முறையில் எடுத்து வந்துள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் கடற்தொழிலாளர்களிடமிருந்த திமிங்கல எச்சங்களை போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். மீன்பிடி நடவடிக்கைகள் குறைவதால் உள்ளூர் சந்தையில் கோழி உள்ளிட்ட இறைச்சி வகைகளின் விலை அதிகரித்துள்ளதாக தேசிய நுகர்வோர் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளின் கொந்தளிப்புடன் காணப்படும் என்றும் கடற்தொழில் மற்றும் கடற்படை சமூகங்கள் மறு அறிவித்தல் வரை வெளியே செல்ல வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் கடல் சீற்றம் காரணமாக கடற்றொழிலில் ஈடுபட வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதனால் மீன்பிடி நடவடிக்கைகள் குறைவடைந்துள்ளன. இதன் அடிப்படையில் உள்ளூர் இறைச்சி விலை ரூபாய் ஐம்பதாக அதிகரித்துள்ளதாக தேசிய நுகர்வோர் சபை தெரிவித்துள்ளது. மேலும் நாராயண்பிட்டி பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சியின் மொத்த விலை ரூபாய் ஆயிரத்தி எண்பதாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் கையிருப்பு ஐந்து தசம் ஐந்து பில்லியன் டாலர்களாக அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி சுமார் எட்டு வீதத்தால் வலுவடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ரூபாவின் பெறுமதி உயர்வது என்பது பணவீக்கம் மற்றும் ஒட்டுமொத்த வாழ்க்கை செலவை குறைக்கவும் வெளிநாட்டு கடனை திருப்பிச் செலுத்துவதையும் எளிதாக்க உதவும். இதனூடாக உலகளாவிய ரீதியில் இலங்கையின் நிதி பலம் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும் என நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா சிகாகோவின் ஓஹார் சர்வதேச விமான நிலையத்தில் யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானமானது சியாட்டில் நகருக்கு புறப்பட்ட போது திடீரென்று தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. குறித்த விமானம் ஓடுபாதையில் சென்றபோது அதன் இன்ஜினில் திடீரென்று கரும்புகை வெளியேறி தீப்பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விமானத்தின் இறக்கைகளில் ஒன்றில் இருந்து புகை வெளியேறியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதை தொடர்ந்து விமானம் நிறுத்தி வைக்கப்பட்டு அதில் இருந்த நூற்றி நாற்பத்தி எட்டு பயணிகள் மற்றும் ஐந்து பணியாளர்கள் வெளியேற்றப்பட்டனர். உடனே தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இந்தியா உத்தரகாண்டில் பாலியல் புகார் தொடர்பான வழக்கில் நர்ஸ் அதிகாரி ஒருவரை கைது செய்ய மருத்துவமனையின் நான்காவது தளத்துக்குள் ஜீப்பில் புகுந்த காவல்துறையின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நடிகர் விஜயின் நண்பன் படத்தில் மருத்துவமனை காட்சி ஒன்று அமைந்திருக்கும். அதில் உடல் நலக்குறைவாக இருக்கும் ஜீவாவின் தந்தையை விஜய் ஸ்கூட்டியில் உட்கார வைத்து மருத்துவமனைக்குள் அழைத்துச் செல்வார். தற்போது விஜயின் இந்த சீனை ஓவர்டேக் செய்துள்ளனர் உத்தரகாண்ட் போலீசார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அண்மையில் யாழில் வைத்தியசாலைக்குள் புகுந்த மோட்டார் வண்டி பற்றிய காணொலிகள் வெளியாகி பரபரப்பாகி வரும் நிலையில் இந்த சம்பவம் இந்தியாவில் இடம்பெற்றுள்ளது. gaza வில் போர் நிறுத்தத்துக்கான அழைப்புகளை மீண்டும் வலியுறுத்தி லண்டன் வெஸ்ட்மினிஸ்டரில் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மூன்று போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்துள்ளதோடு நாற்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கூட்டத்தில் இருந்து வீசப்பட்ட போத்தலால் ஒரு போலீஸ் அதிகாரியின் முகத்தில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபர் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை. இதுகுறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அவசரகால பணியாளர்கள் மீதான தாக்குதல்கள், வீதிகளில் இடையூறுகளை ஏற்படுத்தல் மற்றும் பொது ஒழுங்கு சட்டத்தை மீறுதல் தொடர்பில் ஏனையோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது பலஸ்தீன ஒற்றுமை பிரச்சாரம் மற்றும் ஏனைய குழுக்களால் ஏற்பாடு செய்யப்பட்டதோடு ஒயிட் ஸ்கேல் ஆறு மணிக்கு ஆரம்பமாகி இரண்டு மணி நேரம் கழித்து முடிவடைய இருந்தது. பெரும்பான்மையான எதிர்ப்பாளர்கள் எண்ணாயிரம் முதல் பத்தாயிரம் பேர் வரையில் எந்த ஒரு அசம்பாவிதமும் இன்றி வெளியேறியதாக போலீசார் தெரிவித்தனர். சுமார் ஐநூறு பேர் கொண்ட குழுவினர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த போராட்டத்தில் பிரிந்து சென்ற அணிவகுப்புக்கு பின்னர் வெஸ்ட்மினிஸ்டர் குழாய் நிறுவனத்துக்கு வெளியிலுள்ள பிரிட்ஜ் தெருவில் போலீசார் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டனர். பிரிந்து சென்ற கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர்களை கைது செய்வதற்காக அதிகாரிகள் சரியாக பத்து மணிக்கு கூட்டத்திற்கு சென்றனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் நாற்பத்தி ஐந்து பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து gaza வில் போர் நிறுத்தத்துக்கான அழைப்புகளை மீண்டும் வலியுறுத்துவதற்காகவே இந்த அவசர ஊர்வலத்தை ஏற்பாடு செய்துள்ளதாக பலஸ்தீனிய ஒற்றுமை பிரச்சார அணி தெரிவித்துள்ளது. சிறுவனை தூக்கிச் செல்ல முயன்ற ராட்சத பருந்து ஓடிச் சென்று இழுத்து பிடித்த தந்தை. இலங்கையில் நடந்த பரபரப்பு சம்பவம். பறந்து கொண்டிருந்த விமானத்தின் என்ஜினில் திடீரென்று வெளியேறிய புகை, நூற்றி நாற்பத்தெட்டு பயணிகளுக்கு ஏற்பட்ட நிலை. யாழில் வைத்தியசாலைக்குள் புகுந்த மோட்டார் வண்டியை அடுத்து வைத்தியசாலைக்குள் புகுந்த போலீசாரின் ஜீப் வண்டி விஜய் பட காட்சியினை ஓவர்டேக் செய்த தர அடுத்த வைரல் சம்பவம். டாக்டர் ஷாபிக்கு எதிராக நான் ஒருபோதும் குற்றச்சாட்டுக்களை எழுப்பவில்லை. தாய்மார்களே அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார்கள். பெல்டி அடிக்கும் அரசியல்வாதி. இலங்கையில் வங்கி ஒன்றுக்குள் நடந்த பயங்கரம். மூன்று நாட்களாக உள்ளே பதுங்கியிருந்த கும்பல். இரண்டு கிலோ தங்கம் மாயம். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான தகவல். பொறுப்பேற்றது மத்திய வங்கி. ஐஎஸ்ஐஎஸ் குற்றச்சாட்டில் இந்தியாவில் கைதான நான்கு இலங்கையர்கள் தொடர்பில் போலி அறிக்கை. பல்கலைக்கழக விரிவுரையாளர் கைது. இருபத்தி மூன்று கோடி ரூபாய் பெறுமதியுடைய அதிர்ஷ்டத்துடன் சிக்கிய கடற்றொழிலாளர்கள். கடலில் மிதந்து வந்த அதிர்ஷ்டம். நாட்டில் அதிகரித்துள்ள இறைச்சியின் விலை, மக்களுக்கு அடுத்த பேரிடி செய்தி. இலங்கையின் கையிருப்பு ஐந்து தசம் ஐந்து பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பு. நிமிர்ந்து வரும் நாட்டின் பொருளாதாரம். gaza வில் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி லண்டனில் ஆர்ப்பாட்டம். மூன்று போலீஸ் அதிகாரிகள் காயம், நாற்பது பேர் கைது.